இப்போது நாம் கர்நாடக மாநிலத்தில் ஆலம்பாடி என்கிற கிராமத்தில் இருக்கிறோம். இது கிட்டத்தட்ட ஒகேனக்கல் அருகே ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கிராமம். இந்த கிராமத்தை வீரப்பன் முக்கிய நடமாடும் பகுதியாக, தங்கும் விடுதியாகவே, தங்கும் கோயிலாகவே இதை பயன்படுத்தி வந்திருக்கிறார். இதை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து மலைகளிலும் அவர் தன்னுடைய கூட்டாளிகளுடன் தங்குவதை வழக்கமாக வைத்திருக்கிறார். அவ்வப்போது இங்கே வருவதும், அதாவது வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை கூட இங்கே வர்றதும் சாமி கும்பிட்றதும் போகிறதுங்கிறது ரொம்ப இயல்பாக இருந்திருக்கு. அந்த விவரங்களை நம்ம அண்ணன் Kamarajpettai Govindan அவர்கள் இப்போது நம்மளுக்கு விளக்க போகிறாரு.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இப்போ இங்கே வந்து வீரப்பங்கோடு கீழெல்லாம் வந்து தங்கியிருக்கிறீங்களா?
ஆமாம், நான் நிறையா டைம் வந்திருக்கிறேன்.
இந்த கோயிலுடைய மகிமை என்ன?
இந்த கோயில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் தான்.
எந்த மாதிரி?
வீரப்பனோ இன்னும் இருக்கப்பட்ட கிராம மக்களோ பொதுமக்களோ அவங்கவுங்களுக்கு ஏதோ மனசுக்கு ஒரு வேண்டுதலை வைப்பேன். எனக்கு ஒரு இந்த ஒரு ஒரு காரியம் அவங்களுக்கு ஆகணும், இந்த காரியத்தை செஞ்சு எனக்கு நிறைவேறுச்சுன்னா நான் ஒரு காய் பழம் வைக்கிறேன், சக்கரை பொங்கல் வைக்கிறேன்
ம் ம்
அப்படின்னு வச்சு வேண்டுதலை வச்சுக்கோங்க. அவ்வளோ ஒரு காசு ஏதோ அவ்வளோ உண்டியில் போடுறேன், தீபா தீப ஆரத்தி ஆராத்தி இப்போ எடுக்கிறேன் அப்படி இப்படின்னு வேண்டுதலை வச்சுக்கோங்க. அவங்க மனசுக்கு பட்டத்தை வச்சுக்கோங்க.
சரி.
அது மாதிரி நாங்களும் நிறையா டைம் வச்சுருக்கிறோம். எங்களுக்கு இப்போ சான்சஸ் ஆகிருக்குது.
ஆரம்ப காலத்திலேயே வீரப்பன் இங்கே தான் வந்து போகிறதுங்கிறத இருந்திருக்காரா?
ஆமாம்,
இது எப்படி இந்த கோயிலை பயன்படுத்திட்டாரு
இந்த கோயில் நான் அவர்கிட்ட சேராத்துக்கு முன்ன இருந்தே இது எது இப்போ எந்த காலத்துலேருந்து இந்த கோயிலுக்கு தான் எங்கள் எனக்கு வரலாறு இதனுடைய வரலாறு தெரியாது.
தெரியாது.
நான் வீரப்பங்கிட்ட வந்த பின்னாடி இந்த கோயிலுக்கு நிறையா டைம் வந்திருக்கிறேன்.
ஓஹோ ஓஹோ.
இதனுடைய வரலாறு தெரியாது. ஆனால் இங்கே கோட்டையெல்லாம் இருக்குது, ராஜராஜர்கள் காலத்திலே இருந்திருக்கு இந்த கோட்டையெல்லாம். ராஜராஜர்கள் தான் இந்த கோயிலை இது பண்ணியிருக்கணும்.
சரி, இந்த கோயிலில் வந்து நைட்டெல்லாம் தங்கி இருந்திருக்கிறீங்களா?
நைட்டு நாங்கள் கோயிலில் தங்கலாம்.
தங்கினதில்லை. எப்படி இந்த ஏரியாவில் எந்தெந்த மலைகள்லாம் வீரப்பன் இருந்திருக்கு?
எல்லா மலையிலையுமே தங்கியிருக்கிறோம்.
என்னென்ன மலை இது?
அப்புறம் அந்த பக்கம் ரங்கசாமி மலையில இருந்திருக்கிறோம்.
சரி
இந்த பக்கம் கவுடிகோரன்னு இருக்குது, கவுடிகோரையில் இருந்துக்கிறோம்.
சரி.
கூலியத்தில் இருந்திருக்கிறோம், மயிலமலையில் இருந்திருக்கிறோம், சாத்திராணி சின்ன சாத்திராணி பெரிய சாத்திராணின்னு இருக்குது, அதெல்லாம் இருந்திருக்கிறோம்.
ஆ சரி
மொசமடு இருக்குது, அங்கே தங்கியிருக்கிறோம்.
சரி.
கெவுடிக்குரன்னு இங்கே இருக்குது, அங்கே தாங்க இருக்கிறோம்.
ம்.
இந்த இந்த பகுதியில் எங்கள் பாதம் படாத இடமே இல்லை.
ம்.
அவ்வளோ அளவுக்கு நாங்கள் இந்த காடு பூராமே சுற்றி இருக்கிறோம்.
ஆக மொத்தம் அதிகமாக வீரப்பன் உலாவின பகுதி இது.
எங்களுக்கு வந்து இது மைய பகுதி, சென்டர் பகுதி.
ஓ,
செங்கப்பாடியில் இப்போ கோபிநாத்துலேருந்து இப்படி வந்தாலும் இது சென்டர் பகுதி. இப்படி வடக்கே போயிட்டு வந்தோம்னாலும் இது சென்டர் பகுதி. மேற்கு இருந்து வந்து வந்தாலும் சென்டர் பகுதி.
அப்போ இப்போ வீரப்பனுக்கு இது தலைநகரம்னே சொல்லலாம்.
எங்களுக்கு ஒகேனக்கல் பக்கம்.
அப்போ தலைநகரம்.
ஆமாம், சிங்காபுரம் கட்டை ஓட்டும் போது எப்படி இப்போ சிங்காபுரம் தலைநகரமோ அது மாதிரி இங்கேயும் தலைநகரம். அங்கேயுமே வச்சு ஒரு லோடு இப்போ நான் ஓட்டினேன், சந்தன மரம் ஓட்டினேன்.
ஓஹோ ஓஹோ
ஆலாம்பாடியிலேருந்து ஒரு இப்போ வந்து ஓட்டினேன். அன்றைக்கி செங்கப்பாடியில் முப்பத்தி ரெண்டு பேர் போலீஸார் கேம்ப் இருந்துச்சு. அந்த கேம்ப் இருக்கவே ஓடிட்டு தான் போனோம்.
ஓஹோ. இப்போ அந்த அளவுக்கு வந்து இங்கே இருக்கும்போது இந்த ஊர் மக்களெல்லாம் நிறைய வீரப்பன் வந்துட்டு போகிறதுனால நிறைய பாதிக்கப்பட்டிருப்பாங்களா? அந்த மாதிரி பாதிப்பு அதிரடிப்படை வந்தது, கேம்ப் போட்டதெல்லாம் உண்டா?
அதிரடி படையெல்லாம் கேம்ப் போட்டதும் உண்டு, அந்த ஜனங்கள்ல போலீஸார் சித்திரவதை பண்ணதும் உண்டு.
ஓஹோ.
இந்த கோயில் பூசாரியை ஒருத்தர் இருந்தார், வீர.
ஆ ஆமாம், ஏற்கனவே தினேஷ் ஒருத்தர் ரவுஸ் பண்ணாருன்னு சுட்டு கொண்டாருன்னு சொன்ன அந்த கதை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
இந்த கோயிலில் ஒருத்தர் பூஜாரி இருந்தார்.
பூசை பண்ணிட்டு.
அவர் குறைஞ்சது ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வயசு இருக்கு நான் பார்க்கும்போதே.
ம் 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 ம்
ரொம்ப வயசான பெரிய மனுஷன் தான்.
ம்.
ஆனால் உண்மையாக ரியலாக வீரப்பனுக்கு மேரேஜ் ஆனது சிங்காபுரம்.
ஓஹோ,
சிங்காபுரத்தில் வீரப்பனுக்கு மேரேஜ் ஆனது.
சரி.
அந்த தினேஷ் இன்ஸ்பெக்டர் வந்து என்ன பண்ண முடியாது, அப்படி இந்த கோயில் பூஜாரி பிடிச்சி நீ தாண்டா வீரப்பனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்னு அடி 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 அடின்னு அடித்து சித்திரவதை பண்ணி இது பண்ணிட்டார்.
ம் ஆ
அந்த அம்மா பேர் கோயந்தம்மா.
ம்
அந்த அம்மா கொண்டுட்டு போய் இப்போ அதுக்கு மேலே தூ தூக்கி கொண்டுட்டு போய் ஹாஸ்பிட்டல் போட்டுக்கிட்டு இது பண்ணி ரெடி பண்ணிக்கிறாங்க.
ம்.
அப்புறம் கொஞ்ச நாள் இருந்து காலாகி போயிட்டார் அடங்குது.
இவர் காலாயிட்டார். இவர் பேர் என்ன? பூசாரி பேர்?
இவர் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் வரல.
சரி.
அந்த அம்மா பேர் கோயந்தம்மா.
ஓஹோ, சரி. அந்த அவர் காலமாயிட்டார் இந்த போலீஸ் அடித்ததுலையே.
அவர் காலாகிட்டார். ஆ போலீஸ் அடித்து கொஞ்ச நாள் போட்டு குப்புனா என்ன பண்ணும்?
ம்.
போலீஸ் அடிக்க ஒரு எழுபத்தஞ்சு வயசு பெரிய மனுஷன் தாங்க முடியுமா?
முடியாது.
அப்புறம் போட்டு அடிச்சு இது பண்ணிவிட்டாங்க. இந்த அடித்து இது பண்ண பின்னாடி இவர் அடித்து ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிட்டாங்க. அது பின்னாடி நாங்கள் அந்த இந்த இடத்துக்கு வரோம்.
சரி.
இந்த இடத்துக்கு வரும்போது இங்கே இருக்கிற கிராம மக்கள் வந்து சொல்கிறாங்க, இங்கெல்லாம் இனிமேல் வராதீங்கப்பா, நீங்கள் வந்துட்டு போயிட்டா எங்களுக்கு தொந்தரவு, போலீஸார் வந்தால் நீங்கள் வந்துட்டு என்ன கொஞ்ச நேரத்தில் ஓடி நீங்கள் ஆழம் ஃபாரஸ்ட்டில் உள்ளே ஒளிஞ்சிக்கிறீங்க, காட்டுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிறீங்க, அடித்துங்கிறீங்க நாங்கள், அதனால் நீங்கள் இனிமேல் இந்த பக்கம் வராதீங்க அப்படின்னு இந்த கிராம மக்கள் எங்களுக்கு ஆர்வம் போடுறாங்க.
மக்களெல்லாம். ஓஹோ. ம். ஆ. சரி.
அப்போ நாங்கள் என்ன செய்கிறது?
ம்.
நாங்கள் இந்த கிராம மக்கள் நீங்கள் இப்போ நம்பி தான் ஏதோ ஒரு பொருள் இப்போ பொருள் வேணும்னா நாங்கள் வாங்கினோம்.
ம் ம்.
ஆ சரி, என்னடா இவங்களே இப்படி சொல்கிறாங்களா அப்படின்னு யார் வந்து அடித்தது என்னன்னு கேட்குறோம். தினேஷ் இன்ஸ்பெக்டர் தான் வந்து மலையிலேருந்து வந்து பூந்து அடி அடின்னு அடிக்கிறான். ஆம்பளை கண்டாலும் அடிக்கிறான், ப பொம்பளை கண்டாலும் அடிக்கிறான், சின்ன குழந்தைங்களை கண்டாலும் அடிக்கிறான். வீரப்பனை காட்டுறான், வீரப்பனை காட்டுறான்னு அடிக்கிறான். வீரப்பனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது நீ தாண்டா கல்யாணம் பண்ணி வச்சேன், இந்த கோயிலில் தான் கல்யாணம் பண்ணி வச்சான் அப்படின்னு சொல்லி தான் அந்த சாமியார் அடிச்சு இருக்கிற அவங்க அப்படின்னு எங்களுக்கு த அது இல்லாமல் சரி அதை விசாரிச்சுட்டு இந்த பக்கம் அப்படியே பூந்து போனோம்.
எல்லாம் சொல்லலாம். ம் ம்
இந்த பக்கம் அந்த மலைவாழ் மக்கள் சோழகர்னு இருக்கிறாங்க.
ம்
அதில் ரெண்டு மூணு பசங்களை பிடிச்சி கொண்டுட்டு போயிட்டான் தினேஷ் மலைக்கு.
ம் ம்.
நீங்கள்லாம் வீரப்பனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா வீரப்பனை காட்டுங்கடான்ட்டு. சரி வீரப்பனை காட்டுங்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, காட்டுறதுக்கு எங்கே போய் வீரப்பனை காட்டுறது?
தெரியாது.
வீரப்பன் ஆலங்காட்டில் ஏதோ ஒரு பக்கம் இருக்கிறாங்க, எங்கே போய் காட்டுறது?
ம். ம். இங்கேயே எத்தனை காடு இருக்குது?
திணைக்காடு இருக்குது அப்படின்ட்டு சாமி நாங்கள்லாம் அப்படி இல்லை, நாங்கள் ஏதோ இப்போ பஞ்சம் பொழைக்கிறதுக்கு வந்து இப்படி இப்போ ஏதோ அந்த காட்டை புதுசாக அப்போ தான் அந்த காடு வெட்டிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் ஏதோ பொழப்பு பண்ணிட்டு இருக்கிறோம், நாங்கள்லாம் உள்ள காட்டுக்குள்ளே நடுக்காட்டில் இருந்தாங்க தான் நாங்கள்லாம் இப்போ வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதெல்லாம் இல்லை வா அப்படின்னு ரெண்டு பசங்களை கொண்டுட்டு போய் மலையில் காலுக்கு ரெண்டு கவுத்து போட்டு கட்டி தலைக்குள்ள தான் வவால் மாதிரி தொங்க விட்டு அடி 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 அடின்னு சக்க புலந்தை எடுத்துவிட்டான்.
ம்.
புலந்தை எடுத்து தண்ணின்னு கேட்டால் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான். போட்டு அடித்து இந்த பாதமெல்லாம் இவ்வளோ இவ்வளோ பெருசு வீங்கி போய் வராங்க.
ம்.
இதில் கூலின்னு ஒரு இடம் இருக்குது.
ம்.
அந்த கூலித்து பள்ளத்தில் நாங்கள்லாம் போயிட்டு இருக்கிறோம்.
ம்.
அந்த பள்ளத்தில் போயிட்டு இருக்கும்போது அந்த பசங்களை ஒரு எட்டு பத்து நாள் அடித்து அதுக்கு பின்னால் விட்டுட்டான்.
ம்.
பூரா மண்டிக்காலில் தான் இப்படி நவுந்துட்டு வராங்க. அங்கே மாதேஸ்வரம் மலையிலேருந்து வரணும்னா இன்றைக்கி குறைஞ்சது இங்கே ஒரு இருபது கிலோமீட்டர் வரணும்.
ம்.
அதுவும் மலை இது மாதிரி பெரிய பெரிய மலைங்கள்லாம் அந்த மலைங்கள்லாம் தடம் வருது, பழைய கால தடம். அந்த தடத்தால தான் இறங்கி வரணும்.
ம். ம்.
மண்டிக்காலில் தான் வராங்க, நடந்து வர முடியலையே அவங்களுக்கு தான். அங்கே பாதமெல்லாம் போட்டு அடித்து புண்ணாகி போய் கிடக்கு, தவந்துக்கிட்டு வராங்க.
தவழ் தவழ்ந்துட்டு வர்றாங்க.
அப்படியே அவங்க மேலே போட்டிருக்கிற துணியெல்லாம் கஞ்ச கஞ்சலாக பிச்சுட்டு போய் கிடக்குது.
ம். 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 ம்.
சரி நாங்களும் இப்படி போவோம், அவங்களும் எதுக்கு வந்துட்டாங்க.
ம்.
அன்னைக்கு என்ன சொல்லி நாங்கள் இங்கே வந்து இப்போ இந்த கோய இப்போ கிராமத்தில் இது பண்ணிவிட்டு இந்த கிராமத்துக்காரர் இங்கே வராதிங்கும் போதே தினேஷ் தானே அடித்தான், தினேஷ் போய் மலையிலேயும் ஸ்டேஷன்லேயும் பூந்து சுடணும்
அப்படின்னு முடிவு எடுக்கிறாரு.
அப்படின்னு தான் முடிவு எடுத்து போயிட்டு இருக்கிறாங்களா. ஒரு இருபது இருபத்தஞ்சி பேருக்கு பக்கமாக போயிட்டுருக்குறோம்.
சரிங்க.
போயிட்டு இருக்கும்போது இந்த பசங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து அடித்து விட்டுக்கிறோம். அவங்க வராங்க. அவங்கள பார்த்துட்டு கூப்பிட்டு ஏடா சமாச்சாரங்களும் இப்படி தான் அவங்களே தான் சொல்கிறாங்க. சாமி தண்ணின்னு கேட்டால் அடிக்கிறான், வீரப்பனை காட்டு வீரப்பனை காட்டு வீரப்பனை காட்டு வீரப்பன்கிட்ட போனியா வீரப்பன்கிட்ட போனியா வீரப்பனுக்கு என்ன வாங்கி கொடுத்தேன், இதையே தான் சொல்லி சொல்லி அடிக்கிறான். நாங்கள் வாங்கி அப்படி தான் கொடுத்தோம், ஏதோ ஒரு சிலர் வாங்கி கூட கொடுத்துருப்பாங்க, நாங்கள்லாம் எதுவுமே வாங்கி கொடுக்கலையே சாமி உங்களுக்கு, எங்களை சும்மாவே கொண்டுட்டு போய் இப்படி போட்டு சித்திரவதை பண்ணுறானே அப்படின்னு அவங்க கத்த. சரி அவங்கள என்ன பண்ண, அப்படி இருங்கடா போகாதீங்க அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சு சமையல் பண்ணி சோறு கொடுத்து அவங்களுக்கு பூரா இப்போ சுடு தண்ணி காய வச்சு நாங்களே ஊற்றி விட்டு ஆஹா ஃபுல்லாக குளிக்க வச்சோம்.
ஒத்தடம் கொடுத்து. ம்ஹ்ம்.
அவங்க தான் எட்டு நாள் எட்டு பத்து நாளில் குளிக்க இருக்கிறாங்களே, பூரா குளிக்க வச்சு நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கிற துணியை மப்டி துணியை காக்கி துணியை கொடுத்தா பின்னாடி அவன் போய் வீரப்பனை பார்த்துட்டு அடான்னு அடிச்சு கொண்டு போடுவாங்க அப்படின்ட்டு மப்டி துணியை கொடுத்து போட்டுக்கிட்டு போய் சேருங்க சாமி மட்டும் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு கிலோ அரிசியை கொடுத்து போய் சோறு ஆகி தின்னுக்கிட்டு போய் சேருங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு போயிட்டோம்.
ஆ. சரி. ஆ. ம். ம். ஆமாமா. அதனால மப்டி துணி. ம். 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 ம்.
அப்புறம் நாங்கள் போய் அங்கே இப்போ வந்து இப்போ மாதேஸ்வரம் மலைக்கு பக்கமாக போய் ஒரு ஊர் இருக்குது,
ம்.
கும்பு பார்த்து நிறையா ஊர் இருக்கிறாங்க. இப்போ அண்டினா தான் துளசிக்கரை பழையூர் அப்படின்னு. அந்த பழையூரில் போய் ஒரு ஆளை பிடிச்சோம். ஒரு ஆளை பிடிச்சி போ போய் மலையில் தினேஷ்கிறானை பார்த்துட்டு வா அப்படின்னு அனுப்பினோம். அவன் போய் பார்த்துட்டு அன்றைக்கி அமாவாசை நாள் என்ன சமாச்சாரங்க அவங்ககிட்ட சொல்லிவிட்டோம், இப்படி தாண்டா மேட்ரு, ஒன்றும் சமாளிக்க முடியல, அங்கே ஜனங்களே பூரா எல்லாம் ஊரை விட்டு ஓடுறேங்கிறாங்க. இவனை படைக்கிறது படைக்கிறதே தான், நீ ஸ்டேஷனில் ஒருத்தனாகிறானா பார்த்துட்டு வந்து மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்ல அவன் போய் பார்த்துட்டு வந்துட்டான்.
ம். ம். ம்.
வந்து என்ன அமாவாசை கூட்டம். அந்த அமாவாசை கூட்டத்தில் சே போலீஸ் பாதுகாப்பு எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறாங்க. இப்போலாம் நீங்கள் போய் ஒன்றும் பண்ண முடியாது, அங்கே போலீஸ் ப படையே இருக்குது. ரெண்டாவது பொதுமக்கள் பூரா அப்போ ஒரு இப்போ ஆயிரம் ஐநூறு பேர்த்துக்கு பக்கமாகலாம் பொதுமக்கள் அங்கே இருக்கிறாங்க. இதெல்லாம் சிக்கலாக போயிடும் அப்படிங்கிற அப்படி சார் ரைட்டு அப்படின்னு மட்டும் விட்டுட்டு அவங்க கடலப்பொறி பிஸ்கட்டு அது இது இப்போ அந்த கோயிலுக்கு இப்போ போய் காய் பழமெல்லாம் உடச்சி சாமி கும்பிட்டு என் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா என்னமோ தலைவர் கொடுத்து அனுப்புனார்.
கொடுத்து விட்றாரு. ம்.
அப்புறம் போய் பண்ணிட்டு பூரா காதை பார்த்து லட்டு கிட்டு எல்லாம் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாங்க. நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு வாங்கி சாப்பிட்டு அங்கேயே படுத்துவிட்டு சரி இவன் சொல்கிறது பார்த்தாலும் ஒரு கோயிலில் போய் செய்கிறது ஜனங்களுக்கு தொந்தரவாக இருக்கும், ஏதோ ஒரு இடத்துல பிடிச்சிக்கலாம் வாங்க அப்படின்னு விட்டு வந்துட்டோம்.
சரி. ம். ம். அப்படின்னு முடிவு பண்ணுறாரு.
அப்புறம் தான் வந்து இங்கே மெட்டுக்கல்லாண்ட வந்து இது பண்ணது. ஒரு ஒரு மாதம் ஆகிப்போச்சு.
ஓ! ஓ! அதுக்கப்புறம் அவர் ஆள் வச்சு இவரே போய் பண்ணுறாரு.
ஆ அதில் போய் என்ன பண்ணுறாங்க, வீரப்பங்காங்களும் அன்றைக்கி ஒரு முப்பத்தி ரெண்டு சீட்டுக்கு பக்கமாக இருக்குது.
ஓ! ம்.
பத்து பேர் மட்டும் போகிறாங்க. அவங்களும் அது அதை இதை செய்யறதுக்கு போகலை.
ம். ம்.
ரேஷன் கொஞ்சம் அங்கே வச்சுட்டா இருக்கோம்.
ம்.
ஒரு ரெண்டு மூணு மூட்டை அரிசி எடுத்தது, அந்த அரிசியை தூக்க மாட்டாதான் எடுக்க முடியாத வெயிட்டு இருந்துச்சு. அதை ஒரு இடத்துல நாங்கள் வச்சுட்டு போயிட்டோம். அதை எடுத்துகிட்டு வரலான்னு இப்படி போகிறாங்க. அதை எடுத்துகிட்டு வரும்போது என்ன பண்ணுறாங்க, அங்கே தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. அங்கே ஒரு நாள் ஒரு நாள் காலையில் போனாங்க, சாயந்தரம் வரையிலும் பேசிட்டு இருந்து நைட்டு கூட போயிடலாம்னு இவங்க அங்கே தங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜீப்பு ஒகேனக்கல் போகுது. இதில் பார்த்துட்டு கிராமவாசி என்ன பண்ணுற அப்படி ஒருத்தர் ஓடி, ஏன்டா வீரப்பா திடீர் நீ வேலை இல்லாத பாடுறா, இப்போ தாண்டா போகிறா தினேஷ் போய் மாயிர புடுங்கடா போடா
ம். அப்படின்னு ரோசத்தை கிளப்பி விட்டுறாங்க.
அப்படின்னு அங்கே வீரப்பனுக்கு உசுப்பேத்தி விட்டது தான்.
உசுப்பேத்தி விட்டுறாங்க.
அப்படியே மாமா சார் ரைட்டு வாட்டு வார்த்தால வழி பேசிக்கிறவனை
ம். ம். அவர்
போய்க்கிறேன்னா போயிட்டு வாட்டு வாட்டு வா வாட்டு பேசிக்கிறேன் அப்படின்னு மட்டும் தான் ஓடியாந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மெட்டுக்கல்லாண்ட கல்லை வச்சு ரோட்டில் குறுக்கட்டி போடுறாங்க.
ஓஹோ! குறுக்காட்டி வேலை காட்டிடுறாங்க.
குறுக்கட்டி இது பண்ணும்போது அப்போ என்ன பண்ணுறாங்க, தினேஷ், சங்கர்ராவு, ராமலிங்கம் இவங்கெல்லாம் ஒரு ஏழு எட்டு பேர் வந்திருக்கிறாங்க.
ம்.
பகலில் அவங்க இப்போ ஒரு ஏழு ஏழே கால் வகையில் தான் வந்தது. என்ன போட்டாங்க
அஞ்சு பேரைவா?
அஞ்சு பேர்த்த.
ஓ! அதில் தினேஷ் உட்பட.
அதில் தினேஷ், சங்கர்ராவு, ராமலிங்கம், சோசாப், ஜீப் டிரைவர் சோசாப்பு, மொத்தம் அஞ்சு பேர் அதில் காலியாயிடுறாங்க. மீதி ஒரு மூணு பேர் த தப்பிச்சுக்கிறாங்க.
தப்பிச்சிடுறாங்க. ஓஹோ! ம். ம்.
அப்புறம் தப்பிச்சவங்க என்ன பண்ணாங்க, இப்போ எட்டு பேர் பத்து பத்து பேர் போனாங்க பார்த்தியா.
அது துப்
ஒரு ஆள் அடித்தது மட்டும்தான் வீரப்பன் அடித்தது மட்டும்தான் அங்கே ஃபஸ்ட் ஈடு வீரப்பனது.
ம். ம். ம்.
ரெண்டாவது பக்கத்தில் ஒரு பையன் இருந்தான், அவங்ககிட்ட ஒரு மசில் லோடிங் துப்பாக்கி இருந்துக்குது.
ம்.
அவன் எடுத்து அவன் அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிறான். கொண்டா பண்ண மட்டும் அந்த ஆளுகிட்ட தான் வாங்கினதும் அந்த பையன் கிட்ட தான் இவரே வாங்கி அடிச்சிருக்கிறாரு.
அடிச்சிருக்கிறாரு. ம்.
அந்த ஃபஸ்ட் ஈடு அடிச்சு போட்டு ரெண்டாவது ஈடு இப்போ வேட்டு அடிக்கிறதுக்குள்ள என்னங்கிற அப்படி இதில் பார்த்துக்காங்கடா வீரப்பனுடைய வீரத்தை அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார்.
ஓஹோ!
ஜீப்பை இவங்க ஆஃப் பண்ணிவிட்டாங்க. அந்த கல் அப்படியே இப்போ அது இப்போ லைட்டு மட்டும் எரிஞ்சிட்டு இருந்து அப்போ ஸ்டார்ட்டில் ஜீப்பு நின்றுட்டே இருந்துக்குது.
ம்.
அப்போ இவராக பலமாக வாய் விட்டு வீரப்பனுடைய வீரத்தை இதை பார்த்துக்காங்கடா அப்படின்னு பேசியிருக்கிற அப்படி அதை கண்டதண்டமாக பேசியிருக்கிற அப்படி.
இதையெல்லாம் உங்கள் நண்பர்கள் சொல்லும்போது தான் உங்களுக்கு தெரியுது அது.
ஆமாம், இல்லை அவரே சொன்னார்.
ஆ. அவரே சொல்கிறாரு.
அவரே ம அடிச்சுட்டு வந்து இப்போ ரெண்டு நாள் கழிச்சு தான் எனக்கு தகவல்.
சரி
நான் வேறு இடத்துல ஒரு டைலரை வச்சுட்டு துணி தைச்சிட்டு இருக்கிறேன். நானும் சேர்த்துக்கல வந்தோன்னா அங்கே ஒரு டைலரை வச்சுட்டு துணி தைச்சிட்டு இருக்கிறோம்.
சரி சரி.
எங்களுக்கு ஒரு நாள் கழிச்சு தான் தெரியும். இன்னைக்கு நைட்டு ஏழு மணிக்கு அடிச்சுட்டாங்கன்னா நாளைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு தான் எங்களுக்கு தெரியும்.
ம். உங்களுக்கு தெரியுது. தினேஷ் காடு.
அப்புறம் தான் இப்படி இப்படி தான் நடந்ததுன்னு அவங்க தான் சொல்கிறாங்க. அப்புறம் அதுக்கு பின்னால் ஒரு ரெண்டு ஒரு நாள் ஆச்சு. இவங்க அடிச்சுவிட்டு என்ன பண்ணிவிட்டாங்க, வீரப்பனும் சின்ராஜும் அங்கேயும் இருந்துக்கிட்டாங்க. அந்த கோயந்த கோயந்தபாடியம் சின்ராஜ் அவங்க அப்பா செத்து போயிட்டா அப்படி அவரும் வேறு பங்காங்கள ஒரு நம்பராக்கிறார், ஒரு தளபதி ஆகிறார். அவங்க அப்பா இறந்துட்டார். அதை போய் பார்க்குறதே அவங்க ரெண்டு பேரும் அங்கே நின்றுக்கிட்டாங்க. மீதி ஆளுங்க வந்துட்டாங்க. மறுபடியும் என்ன பண்ணிச்சு, ஒரு நாள் கழித்து மறுபடியும் வீரப்பனும் அந்த சின்ராஜ் அங்கே வராங்க.
ம்
ஆளுங்கெல்லாம் இருக்கிற இடத்துக்கு வராங்க. என்னை கூப்பிடுறாங்கண்ணே கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு கொடு அப்படின்னு.
ம்.
அப்படி அவருக்கு இப்போ டெய்லியே காலையில் எந்திரிச்ச உடனே தூங்கி எந்திரிச்சதுமே டிகேஷன் கூட இப்போ வச்சோம்னா டிகேஷன் குடிக்க மாட்டேன். அப்படி ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு தான்
சரி. ம் ம் ம். சரி.
டீ சாப்பிட்றதுன்னா பால் பவுடர் வச்சுருந்தா பால் பவுடர் போட்டு வைப்போம், இல்லைன்னா வர டிகேஷன் தான்.
ம். பார்ட்டிகேசன். ம்.
டிகேஷன் வச்சு இப்போ அது பண்ணலான்னு இப்போ அது பண்ணும்போது கண்ணே அப்படின்னு அப்படி ஏன்னா அப்படின்னு கொஞ்சம் தண்ணி காய வைப்பான் அப்படின்னு அப்படி ஒரு தேசியாவில் ஒரு இப்போ அஞ்சாறு லிட்டர் தண்ணி ஆட்டம் காய வச்சேன்.
சரி.
அவர் குளிக்கலனா கூட மூஞ்சி கழிக்க அப்படி, பல்லு விளக்க அப்படி, கால் கை சுத்தப்படுத்திக்க அப்படி, சுத்தப்படுத்திக்கிட்டு தான் ஆ சார் ரைட் பார்ப்பலாம் அப்படின்னு மட்டும் போவாங்க. ஏ வாங்கப்பா கொண்டுட்டு போனால் அந்த பக்கம் என்ன பண்ணுவோம், அப்படி டப்பா வச்சுருப்பா, அப்படி தைச்சி ஒரு டப்பா, அந்த டப்பா டப்பா க பூரா இருக்கும், பற்றி வச்சுருக்கோம், நெருப்பி இருக்கும். கொண்டுட்டு போனால் துப்பாக்கிலாம் பூரா வச்சு சாமி கும்பிடுவோம். அப்படி ஏ சாமி கும்பிடும் போது தான் கண்ணே பைய எடுத்துட்டா அப்படின்னு அப்படி நான் பையை எடுத்துகிட்டு போனேன்.
ஆ.
பையை கொண்டுட்டு போய் அவரே தான் அவர் பையை எடுத்துகிட்டு போனேன். அப்படியே பையை எடுப்பா அப்படின்னு அப்படி பையை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தினத்தந்தி பேப்பர் புது பேப்பர் இருக்குது.
சரி.
சரி நான் என்ன பண்ணேன், அந்த பேப்பரை எடுத்து கீழே வச்சுட்டு தான் தடவுடன் பத்தி இவர் தான் இது பண்ணுறாரு, பத்து வீசு சாப்பிட்றானி எல்லாம் வந்து பத்து வீச்சு கற்பூரம் எல்லாம் எடுத்து கொடுத்தேன்.
எல்லாம் எடுங்கிறாங்க.
எடுத்து கொடுக்கும்போது எல்லாம் வச்சுட்டு அப்படி வச்சுட்டு கற்பூரத்தை பொறுத்து ஆ சாமி கும்பிடுங்கப்பா அப்படின்னு அப்படி நானும் எந்திரிச்சு நின்று சாமியை கும்பிட்டேன்.
ம்.
அவரும் கும்பிட்டாரு. இவர் கும்பிட்டு வர்றதுக்குள்ள நாம் அந்த பேப்பரில் என்ன ஆகுதுன்னு பார்த்துட்டுமே அப்படின்னு மட்டும் நான் எடுத்து அந்த பேப்பரை இப்படி விரித்து பார்த்தேன்.
ஆ ஆ ஆ. ம்.
இன்னும் கூட ஆளுங்க இருக்கிறாங்க. சரி நான் விரித்து பார்த்த மாதிரி விரித்து பார்க்கும்போது இந்த போட்டால் தலைப்பு இதுலேயே ஃபஸ்ட்டு எட்டு ஹெட்டிங்லேயே இதை போ போட்டால் இதெல்லாம் வந்துருச்சு.
தலைப்புச் செய்தி அது. ம்.
சரி பார்த்துட்டேன். பார்த்துட்ட உடனே இப்படி திரும்பி பாருங்க, கண்ணே அந்த பேப்பரை குடிப்பா அப்படின்னாரு. ஏன் பேப்பரை கேட்குறாரு அப்படின்னு நான் மனசில் வச்சுருந்தேன். குடு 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 அந்த பேப்பரை குடு குடு அப்படின்னாரு. சார் நான் என்ன பண்ணேன், டக்குன்னு மடி மடிச்சேன்னா பையிலேயே வச்சுட்டேன். அவர்கிட்டையும் கையில் கொடுக்கல. அவர் சொன்னதை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஓஹோ! அது பார்க்காத இப்போதைக்குன்னு.
ஆ அதுதான் அர்த்தம்.
அதான் அர்த்தம்.
அதை நான் பேப்பரை ஓப்பன் பண்ணி இது பண்ணேன்னா பேப்பரை பார்த்தோம்னா கூட இருக்கிறவங்க எல்லாம் பயந்துக்கிட்டு ஓடி போயிடுவாங்க, இன்ஸ்பெக்டர் அடிச்சு விட்டாங்க, நாம் இன்னும் நம்மளை போலீஸ் விடுமா அங்கே பயந்துக்கிட்டு ஓடி போயிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அவர் அந்த பேப்பரை கண்ணு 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 அந்த பேப்பரை கூட அப்படின்னாரு.
ம். ஆ.
நான் இதை புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ.
அவர் இதுக்கு தான் சொல்கிறாரு, நான் புரிஞ்சேன்னு டக்குன்னு பேப்பரை படிச்சு நம்ம நாளைக்கு பையிலேயே வச்சிட்டேன்.
ம்.
வச்சிட்ட உடனே பையன் இப்போ இழுத்து ஜிப்பு போட்டு விட்டேன்.
ம்.
சரி ஆ ரைட்டு சாமி கும்பிட்டாகி போச்சு, சரி வாங்க போகலாம் அப்படின்னு மட்டும் தான் வந்தாச்சு. வந்து அதுக்கு நல்லா டிகேஷன் குடித்தோம்.
ம்.
குடிச்ச மட்டும் தான் உட்காந்துட்டு பேசிட்டு இருந்தேன். ஏதோ வேறு பழமையும் பேசிட்டு இருக்கிற அப்படி இதை இதை பற்றி சொல்லவே இல்லை.
ம்.
அப்புறம் அதுக்கு பின்னால் நானே தான் என்ன பண்ணேன், இப்படி சாய்க்கு பண்ணேன்.
ம்.
ஏன் அப்படின்னு அப்படி வேணா உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு. அப்புறம் எந்திரிச்சு தான் ஆள் படப்படன்னு வந்தா அப்படி அந்த பையன் எடுத்துகிட்டு வந்துட்டா அப்படின்னு. உனக்கு பையன் மேலேயே தான் கண்ணா அப்படின்னு அப்படின்னு பையன் எடுத்துக்கிட்டு தான் வாவேன் அப்படின்னு. அப்புறம் பையன் எடுத்து தோல்ல மாட்டிட்டு இந்த பையன் எடுத்துக்கிட்டு தான் படப்படன்னு வந்துட்டா இருந்தாண்ட. இருங்கப்பா வரேன் தம்பி பேசணுமா அப்படின்னு தான் நல்லா ஒரு நூறு அடி தூரத்துக்கு பக்கமாக போயிட்டோம். அங்கே போய் தான் பேப்பர் எடுத்து ரெண்டு பேரும் வச்சு பார்த்தோம். கண்ண.